அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் அணுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்கெல்லாம் இவங்க இருக்காங்க பேசியே மற்றவர்களின் மனசுல இடம் பிடிக்க இவங்க இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி தூளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட சிம்மம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் நாங்க எப்படிமா நலமா இருக்க முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க சிம்மம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடி நீங்கி திருமணம் நடக்க போகுது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க உங்கள வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி பார்க்க போறங்க ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டு பிறக்கும்போது எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்குங்க இந்த ஆண்டிலாவது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை திருப்பு முனை அமைந்து விடாதா நமக்கு ஒரு சாதகமான பலன்கள் எதுவும் கிடைத்து விடாதா அப்படி நாம் முன்னேறி விட மாட்டோமா ஒவ்வொரு ஆண்டும் நினைத்தது நடந்து விடுதா கஷ்டமெல்லாம் தீர்ந்து விடுதா புதிய மனிதராக உல்லாசமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இறைவன் தரமாட்டாரா என்று ஆசைக்காகவும் ஏதாவது வாய்ப்பு இருக்கா எனக்கு இந்த ஆண்டு ஆட்சியில யோகம் இருக்கா அப்படின்னு எல்லோரும் ஒரு ஆர்வத்தையோட இருப்பாங்க சிம்மம் ராசி காலச்சக்கரத்தின் ஐந்தாவது வீடு என்றும் சூரியனின் ஆட்சி வீடு என்றும் கூறப்படுதுங்க பெயர் புகழ் அந்தஸ்து நிர்வாகத் திறமை அரசு பணி அரசியல் உலக நன்மைக்காக இயங்குவது போன்ற குணங்கள் உடையவங்களா நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க இருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் ஆண்டின் முற்பகுதி சிறப்பாக இருக்கும் வருடத்திற்கு ஒரு முறை ராசி பலன்கள் சொல்வதன் காரணம் மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதற்காக தாங்க பொறுமையும் புத்திசாலும் தனமும் நிச்சயமா உங்க வாழ்க்கைக்கு துணை நிற்குங்க குரு பகவான் சிம்மம் ராசிக்கு ஐந்தாவது மற்றும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதிங்க குரு மிதுனம் ராசியில பதினொன்றாவது வீட்டுல இருக்கிறதுனால இரு ஆயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் வரை சிம்மம் ராசிக்கு அனுகூலமான பலன்கள் இருக்குதுங்க உத்தியோகத்தில் எதிர்பாராத முன்னேற்றம் பதவி உயர்வு ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க ஜூன் மாதத்துக்கு பிறகு குரு கடகத்துக்கு பெயர்ச்சியாகிறார் கடகம் சிம்மத்திற்கு பனிரெண்டாம் இடங்க விரயஸ்தானம் இதனால கட்டுக்கடங்காத செலவுகள் ஏற்படும் குழந்தைகளின் கல்விச் செலவு மூதாதையர் வீடுகளை செப்பனிடுதல் கோவில் திருப்பணி போன்ற செலவுகள் இருக்கும் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாம் சனி பகவான் எட்டாவது வீட்ல சஞ்சரிக்கிறதுனால பேராசை இல்லாம இரக்க சிந்தனையோட இருக்கணுங்க கடகத்துல இருக்கும் சனி தனது வீட்டை பார்க்கிறதுனால குருவின் பார்வை சனியின் கொடூர பார்வையை சாந்தப்படுத்தும் ஜூன் வரை சனி கடுமையாக இருந்தாலும் குரு அதை பேலன்ஸ் செய்வார் மந்த நிலை மற்றும் எதிர்பாராத நிலைகள் ஏற்படும் பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட்டா நல்ல பலன்களை நீங்க பெறலாங்க சனி பகவானுடைய சிறப்பு பூஜைகள் அவசியம் முப்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்துல தீர்வு கிடைக்க போகுதுங்க முப்பத்தைந்து வயசுக்கு மேற்பட்டவர்கள் திருநல்லா அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் திருவள்ளிக்கேணிக்கும் சென்று வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்குங்க தானம் தர்மம் அமைதி சாந்தம் எல்லாம் உங்க வாழ்க்கைக்கு நல் உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க சிம்மத்தில் ஜென்ம கேது இருக்கிறதுனால தினமும் பிள்ளையாரை வணங்கி விநாயகருக்கு அவள் பாராயம் செய்யணுங்க நாப்பத்தி எட்டு நாட்கள் இடைவிடாது அருகம்பம்புள் வைத்து மஞ்சள் கலந்த அரிசியினால அர்ச்சனை செய்து ஒரு வாழைப்பழம் நெய்வேத்தியம் செய்தா கேதுவுக்கு பரிகாரங்குங்க சனிக்கிழமை மாலை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தலாங்க ஓம் அருள் தரும் ஆஞ்சநேயனே வீரோ நமோ நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி சொல்லிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க குடும்பத்துல குதூகலமாக இருக்க விட்டு கொடுத்து போகும் குணத்தை வளர்த்து கொள்ளணுங்க கூட்டு தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்கணுங்க புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுதுங்க விருப்பமில்லாத இடமாற்றம் ஏற்படலாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க வருடத்தின் பிற்பகுதியில பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு ஜனவரி முதல் மே வரை கொஞ்சம் சவாலாக இருக்குங்க சக ஊழியர்களுடன் அனுசரித்து போகணுங்க அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு காலம் மென்மையாக இருக்கும் குருவின் லாப சஞ்சாரம் காரணமாக ஆண்டின் முதல் பகுதி பணவரவு அதிகரிக்கும் இழந்த பணத்தை மீட்க வாய்ப்பு இருக்கு ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டுங்க தியானம் யோகா போன்ற பயிற்சிகள் மன அழுத்தத்தை குறைக்கும் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும் புதிய முதலீடுகள் மற்றும் ஒப்பந்தங்களை செய்வதற்கு முன் ஆலோசனை பெறணும் குலதெய்வ வழிபாடு மற்றும் முன்னோர்கள் வழிபாடு உங்களுக்கு அவசியம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் சனியின் பாதிப்பை குறைக்க எள்ளு விளக்கேற்றலாம் தயிர் சாதத்துல எள்ளு கலந்து காக்காய்க்கு உணவு வைக்கலாம் கேதுவின் தோஷத்தை குறைக்க சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வாச்சியம் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமி கோயில் மற்றும் திருவண்ணாமலை ஸ்ரீ ஆஞ்சநேஸ்வரர் கோவில் வழிபாடு செய்யறது வாழ்க்கையில முன்னேற்றத்தை அதிகரிக்குங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பலன்களை பற்றி கூறப்பட்ட கருத்துக்களை ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்துக்கோங்க மக்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோ உருவாக்கப்பட்டிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில் இந்த ஆண்டு நல்லது மட்டும்தாங்க நடக்கும் இதுநாள் வரைக்கும் உங்கள வேண்டாம்னு உதிரி தள்ளி போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர போறாங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாற மாறப்போகுதுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க உங்க வாழ வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க சிங்கத்தை போல கர்ஜிக்க கூடியவங்க பிறப்புலேயே தனித்துவமான தன்மை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க தலைவர்களாக இருக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க தைரியம் இவங்களுடைய மிகப்பெரிய பலங்க எந்த பிரச்சனையும் பார்த்து மோதி அதை முடித்து காட்டும் திறன் இவங்ககிட்ட இருக்கு இவங்கள எளிதில் யாராலையும் தகர்க்க முடியாதுங்க இவங்களுக்கு இயல்பாகவே போற புகழ் கீர்த்தி அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும் மன உறுதி இவங்களுக்கு அதிகமாக இருக்குது ஒரு விஷயத்தில் முடிவு செஞ்சுட்டா அதை முடிக்கும் வரை இவங்க விடமாட்டாங்க ஆனால் இவர்களிடம் பொறுமை குறைவாதாங்க இருக்கும் சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்க கோவப்படுவாங்க ஈகோ அதிகம் இவங்க கிட்ட இருக்குதுங்க சிம்மம் ராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய பலவீனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சட்டுன்னு கோபம் வந்துடும் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிவு இவங்களுக்கு துளி கூட தெரியாதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்